அத்தியாயம் 6. கண்ணீர் துளிகளின் நாடகம். கௌதமின் மௌனச் சம்மதம் கிடைத்தவுடன் மாலினி உடனடியாக நகைக்கடைக்குச் சென்று தனக்கு பிடித்த வைர நெக்லஸை தேர்ந்தெடுத்தாள். ஆனால் அது அவள் நினைத்ததை விட 2 மடங்கு விலை அதிகமாக இருந்தது. விலை அதிகமா இருக்கேன்னு கௌதம் கேட்டா என்ன பண்றது? அவர் இப்போ கொஞ்சம் கஷ்டத்துல இருக்கிறதா சொன்னாரு என்ற சிந்தனை மாலினியின் மனதில் தோன்றினாலும் அந்த கவர்ச்சியான வைரங்கள் அவள் மனதை திசை திருப்பின. என்ன இருந்தாலும் நான் அவர் மனைவிதானே, என் ஆசையை நிறைவேற்றுறது அவருடைய கடமை என்று தன்னை நியாயப்படுத்திக் கொண்டாள். மாலை வீடு திரும்பிய கௌதம் களைப்புடன் சோஃபாவில் அமர்ந்திருந்தான். கையில் 2 நிதி அறிக்கைகளுடன் அடுத்த வார முதலீட்டாளர்களுக்கு என்ன பதில் சொல்வது என்று யோசித்துக் கொண்டிருந்தான். சரியாக அந்த நேரத்தில் மாலினி புதிய வைர நெக்லஸுடன் அவனருகில் வந்தாள். கௌதம், இது எவ்வளவு அழகா இருக்குன்னு என்றாள் மாலினி அந்த பிரகாசமான நகையை அவன் முன் நீட்டி. கௌதமின் கண்களில் ஒரு கணம் சோர்வு படர்ந்தது. அவனது நிறுவனத்தின் நிதி நெருக்கடி ஒருபுறம் இருக்க இந்த பெரிய செலவு அவனது கவலையை அதிகப்படுத்தியது. மாலினி, இது ரொம்ப அழகா இருக்கு. ஆனா இதுக்கு இவ்வளவு பெரிய விலை இப்போ நமக்கு தேவையா என்று மென்மையாக கேட்டான். இதுதான் கௌதம் பேசிய முதல் எதிர்ப்பு. அதுவும் மிக மென்மையான தொனியில். கௌதமின் இந்த சிறிய வார்த்தை போதும் மாலினியின் உணர்ச்சிவசமான நாடகம் அரங்கேறத் தொடங்கியது. அவள் நெக்லஸை மேசையில் வைத்துவிட்டு முகத்தில் ஒரு நாடகத்தனமான வருத்தத்தை பூசிக்கொண்டாள். அவளது கண்களில் நீர்த்துளிகள் திரள ஆரம்பித்தன. உங்களுக்கு என்மேல அன்பே இல்லை கௌதம். எல்லாரோட மனைவியும் சந்தோஷமா இருக்காங்க. நான் ஒரு சின்ன ஆசைப்பட்டா கூட நீங்க அதை தப்பா பாக்குறீங்க. உங்களுக்கு நான் ஒரு பாரமா இருக்கேன்னு நினைக்கிறேன். அவள் குரல் கம்மியது. அவள் அழத் தொடங்கினாள். கௌதமுக்கு இந்த கண்ணீர் துளிகளின் நாடகத்தின் ஒவ்வொரு காட்சியும் அத்துப்படி. அவளது கண்ணீர் உண்மையான துயரத்தின் வெளிப்பாடு அல்ல. அது அவளது விருப்பங்களை நிறைவேற்ற பயன்படுத்தும் ஒரு வற்புறுத்தல் ஆயுதம் என்பது அவனுக்கு தெரியும். அவளுடைய அழுகை அதிக சத்தத்தை ஏற்படுத்தும். அவளது கோபம் வீட்டில் அமைதியை குலைக்கும். அந்த சத்தத்தை விட பணத்தை கொடுத்து நிம்மதியை வாங்குவது கௌதமுக்கு எளிதாகப்பட்டது. அந்த அமைதிக்காக அவன் எதையும் இழக்கத் தயாராக இருந்தான். அவன் மாலினியின் அருகில் சென்று அவளது கண்ணீரை துடைத்தான். அவன் குரலில் எந்தச் சோர்வும் கோபமும் இல்லை. அழாதே மாலினி, நான் உன்னை கஷ்டப்படுத்தணும்னு சொல்லலை. நீ அழறதை பார்க்கிறதுதான் எனக்கு பெரிய வலி. நீ விரும்புறதை நான் எப்போதும் தர தயங்கினதே இல்லை. இதுவும் அப்படிதான். தயவு செஞ்சு அழாதே என்று பணிந்து சொன்னான். அவள் நிறுத்தினாள். அவளுடைய உதடுகளில் ஒரு மௌன வெற்றி புன்னகை தோன்றியது. கௌதம் தோல்வியடைந்து விட்டான். அவள் நினைத்தது நடக்கும். அந்த நெக்லஸ் அவளுக்குச் சொந்தமானது. அவளது கண்ணீர் துளிகள் அவளுக்கு கை கொடுத்தன. கௌதம் தனது மௌன புன்னகையை அணிந்து கொண்டான். அவன் மௌனம் ஒரு பாதுகாப்பு அரண் அல்ல. அது அவளது விருப்பங்களின் வெற்றிக்கு அவன் அளித்த உணர்ச்சிபூர்வமான சரணாகதி. இந்த நாடகத்தில் கௌதம் மீண்டும் ஏமாளியாக நடித்தான்.